நீங்க எல்லாரும் இருக்கள், எல்லாரும் கேட்கணும் இல்லையா? அதை நம்ம ஹரிபாஸ்கர் அதை படிப்பார், கேட்டுங்கோ.
தர்மோ ரக்ஷதி ரக்ஷதா. வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உலக பிராமண நல சங்கத்தினுடைய பத்தாம் ஆண்டு சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே உங்கள் அனைவருக்கும் படித்து காண்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலாவது தீர்மானம், ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் இரு சபைகளிலும் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட நூற்றி மூன்றாவது அரசியல் சட்ட திருத்தப்படி பொது பிரிவினரின் பொருளாதாரத்தில் பிங்கி பின்தங்கியவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு பத்து சதவீதம் செல்லும் என்று நம் உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பு வழங்கியும் இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர அனைத்து மாநிலங்களிலும் நிறைவேற்றப்பட்டு அங்குள்ள பொது பிரிவினர்களுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய அனைவருக்கும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த மறுப்பை நாம் எதிர்க்கின்றோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பினை மதித்து தமிழ்நாடு அரசு பொது பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டினை தமிழ்நாட்டில் உடனடியாக அமுல்படுத்த வாய்ப்பு மறுக்கப்பட்டு தவித்து வரும் அனைத்து சமூக மக்களுக்கு உதவ வேண்டும் என்று எங்கள் உலக பிராமண நல சங்கம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே நாம் ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு பிராமணர்களுக்கு மட்டும் அல்ல, தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது சமூக பிரிவுகளுக்கு இது பொருந்தும். இரண்டாவது தீர்மானம், தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான ஆலய அர்ச்சகர்கள், வைதிகத்தில் உள்ளவர்கள், சமையல்காரர்கள் மற்றும் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்ட குழந்தைகளை படிக்க வைக்கக்கூட வசதி இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான பிராமண குடும்பங்களை காப்பாற்ற அண்டைய மாநிலங்களில் அமலுக்கு கொண்டு வந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் பிராமண நலவாரியம் போல தமிழ்நாட்டிலும் பிராமண நலவாரியம் அமைத்து குடும்பங்களை காப்பாற்ற முடியாமல் தவிக்கும் லட்சக்கணக்கான பிராமணர்களை காப்பாற்ற தமிழக அரசு கூடிய விரைவில் பிராமண நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம்.
பிராமண சமூகத்தை பொறுத்தவரை சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்கள், கல்வி, தமிழ் வளர்ச்சிக்காக, தொழில் வளர்ச்சிக்காக, நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக உண்மையாக பாடுபவர்கள், மேலும் எப்பொழுதும் அமைதியை விரும்புபவர்கள். ஆனால் சில அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் சில குறுகிய மனப்பான்மை கொண்ட அமைப்புகள் தொடர்ந்து பிராமண சமூகத்தை இழிவுபடுத்தி, பிராமண கலாச்சாரத்தை கேவலப்படுத்தி அச்சுறுத்தும் வகையில் பேசி வருவது வேதனையை அளிக்கிறது. அனைத்து மதத்திற்கும் சமூகத்திற்கும் பொதுவான தமிழக அரசு தலையிட்டு இத்தகைய பிராமண சமூக மீதான ஜாதி துவேஷ தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி பிராமண சமூக மக்கள் தங்களுடைய தாய் தமிழ்நாட்டில் தங்களுடைய தாய் தமிழ்நாட்டில் அமைதியாக வாழ வழிவகுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். அதே போல நான்காவது தீர்மானமாக வெளிவரும் தமிழ் வெளிவரும் சினிமாக்களிலும் குறும்படங்களிலும் சமூக ஊடகங்களிலும் ஓடிடி தளங்களிலும் பிராமண சமூகத்தை, பிராமண கலாச்சாரத்தை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி சித்தரித்து வெளிவரும் படங்களை அரசாங்கம் தலையிட்டு தலையிட்டு நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைக்கின்றோம். ஐந்தாவது தீர்மானம், இந்து கோயில்களின் நிலங்கள், நகைகள், வசூலிக்கும் பணங்கள் அனைத்தும் இந்து புராதன கோயில்களை முழுமையாக பராமரிக்கவும், ஆகம விதிப்படி எல்லா கோயில்களிலும் அர்ச்சகர்களை நியமிக்கவும், முறையாக பூஜைகள் பிரார்த்தனை நடை நடைபெறவும், கோயில்களில் எல்லா இந்துக்களும் ஒன்று கூடவும், இந்து ஆன்மீக சொற்பொழிவாளர்களை கண்டறிந்து கௌரவிக்கவும், இந்து சமுதாய பழங்கால நூல்களை எடுத்துக்காட்டாக தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெண்பாவை, கந்த சஷ்டி கவசம், விநாயகர் அகவல், ராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றை அரசு அச்சடித்து பதிப்பித்து பக்தர்களுக்கு இலவசமாகவும் வழங்க இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாக ஆவண செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுக்கின்றோம். ஆறாவதாக, அர்ச்சகர்களுக்கு மற்றும் கோவில் ஊழியர்களுக்கு அரசாங்க ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின்படி மாத சம்பளம் மற்றும் சக சலுகைகளும் வழங்க வேண்டும் என்பதையும் நாம் முக்கியமான கோரிக்கையாக வைக்கின்றோம். எங்களது உலக பிராமணர்கள் நல சங்கத்தின் மேலே குறிப்பிட்ட தீர்மானங்களை தமிழக அரசாங்கம் கனிவுடன் பரிசீலித்து கூடிய விரைவில் நிறைவேற்ற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.